Hi friends, welcome to Maha Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம பனானா லீஃபில் ஃபிஷ் ஃப்ரை பார்க்க போகிறோம். இலை மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பாறை மீன் நான் மூணு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ அது வந்து நம்ம கோடு போட்டு ஃப்ரைக்கு வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். ஸோ மசாலா வந்து உள்ளே நல்லா இறங்கும். அந்த பனானா லீஃபில் நம்ம ஃப்ரை பண்ணுறதால இதோட ஃப்ளேவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் வந்து சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். சில்லி பவுடர், கொரியாண்டர், அதுக்கப்புறம் ஜீரக பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. சில்லி பவுடரில் என்ன போட்டிருக்கேன்னா, நான் வந்து ஆல்ரெடி காஷ்மீரி சில்லி பவுடரும் நம்ம வீட்டில் அரைச்ச சில்லி பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதுவும் சேர்த்து நான் சே ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டு பிசைஞ்சிக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். என்னென்னா வாட்ரு போட வேண்டாம். ஆயில் போடும்போது நமக்கு அந்த மசாலா வந்து மீனில் போயிட்டு நல்லா செட்டில் ஆகிடும். நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ஆயில் கொஞ்சம் கம்மியாக போட்டாலே போதும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Support my channel. So upcoming videos வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ஸ்பெஷலி ஃபார் வந்து பிகினர்ஸ்க்காக தான் மெயினாக போட்டுட்ருக்கேன். குக்கிங்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ஈஸி ஸ்டெப்ஸ் மூலயமா அவங்களுக்கு நம்ம சேனல் மூலயமா அவங்களுக்கு தெரியப்படுத்த தான் நான் அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வீடியோ பாருங்கள், பிடிச்சதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஃபிஷ்ஷுக்கு பிடிக்கிற அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி ஒரு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மூணு மூணு மீனையுமே நம்ம வந்து இந்த மாதிரி மசாலா தடவிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து வாழை இலையில் நம்ம அது ரோல் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். மீனை வந்து நீங்கள் மேரினேட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் அது நல்லா ஊறணும். உடனே ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஸோ இதில் நம்ம கொத்தமல்லி எல்லாமே போட்டுறதால ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம வெறும் சில்லி பவுடர் தான் போடுவோம். இந்த வாட்டி நான் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நம்மளோட காஷ்மீரி சில்லி தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கலர் கலர் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு, காரம் அவ்வளோவா இருக்காது காஷ்மீரி சில்லி. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூளில் வந்து நமக்கு எல்லா ஃப்ளேவர்ஸுமே நம்மளுக்கு அதில் அடங்கியிருக்கு. ஸோ ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். இப்படி எல்லா மீனுக்குமே நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு அது ஃபுல்லாக வந்து மசாலா வந்துட்டு அப்ளை பண்ணிவிடுங்க.
இன்றைக்கி வந்து நம்ம ஆஃப்டர் மசாலா அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு ட்ரிக்கும் நம்ம பண்ண போகிறோம். இப்போது நான் லெமன் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லெமன் என்ன பண்ண போகிறோம், நம்ம மீனை வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ எங்கெல்லாம் வந்து கட்டு இருக்கோ அந்த பிளேசஸில் லெமன் வந்து நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். இது வந்து பியூர்லி நமக்கு சாப்பிடும் போது அந்த லெமன் ஃப்ளேவர் அண்ட் வாழை இலை ஃப்ளேவரும் சேர்த்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நான் மேலே வந்து கொத்தமல்லி மேலே தூவி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இப்போ ஒரு ரெண்டு மூணு லெமன் ஸ்லைஸ் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த லெமனோட ஃப்ளேவர் எல்லாமே உள்ளே நமக்கு இறங்கிடும். நல்லா அந்த புளிப்போட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மீன் வந்து டயட்டில் மோஸ்ட்லி டயட் இருக்கீங்கன்னா, பேலியோ டயட் இருக்கீங்கன்னாலும் இந்த மீனை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நைட்டில் கூட சாப்பிடலாம். பிளா பேலியோ டயட் இருக்கீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை வேறு டயட்டில் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். இல்லை ரைஸோடு நீங்கள் எடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த நம்ம இலையில வந்து இதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் கவர் பண்ணிவிட்டு நம்ம டூத் பிக்கு வந்து அதில் டூத் பிக் வந்து வச்சிடலாம். ஸோ வந்து உங்களுக்கு வெளியே வராமல் இருக்கும் இலை. ஸோ இலையை நல்லா மடிச்சுட்டு டூத் பிக்கால் நம்ம அதை பின் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சைடும் நம்ம டூத் பிக் வச்சு அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பேனில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது அந்த வாழை இலை அண்ட் லெமனு இந்த ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு அந்த மீனில் கிடைக்கும். நீங்கள் கேரளா போய் சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் இருக்கும். இப்போது நம்ம இந்த இந்த எல்லா சைட்ஸையும் க்ளோஸ் பண்ணியாச்சு டூத் பிக் போட்டு. அதே மாதிரி எல்லா மீனுமே நம்மக்கிட்ட இருக்கிற மூணு மீனுமே சேம் ப்ராசஸில் நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மீன் ஃபினிஷ் பண்ணிட்டோம் நம்ம. இதே மாதிரி சேம் ப்ராசஸில் மூணு மீனையுமே நம்ம அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்கமிங் வீடியோஸ் பார்த்திங்கன்னா நான் வெரைட்டி ஆஃப் பிரியாணி நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ பிரியாணியில் நமக்கு எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அந்த வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாக வரப்போகுது. ஸோ பிரியாணி லவ்வர்ஸ் எல்லோரும் அதை வந்து வீடியோ பார்த்து நீங்கள் வந்து ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாராலையும் பிரியாணி செய்ய முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அந்த மெஷர்மெண்ட்டோடு உங்களுக்கு நான் வீடியோஸில் கொடுக்குறேன். ஸோ ப்ளீஸ் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி எனக்கு வந்து வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ரெசிபி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா ஃபிஷ்ஷையும் நம்ம இதே மாதிரி வாழை இலையில ஃபோல்ட் பண்ணிவிட்டு கார்னர்ஸில் நம்ம டூத் பிக் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வந்து அந்த இலையோட கயிறு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை கூட வந்து கட்டிக்கலாம். பட் டூத் பிக் வச்சு நான் க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு எல்லா சைட்ஸும் வந்து
நல்லா கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பேனில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஃபிஷ்ஷில் ஆயில் போட்டிருக்கோம். அதனால பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம அப்படியே திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். அது என்னென்னா உங்களுக்கு நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகி அந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டலி கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நான் ரெண்டாவது மீனையும் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் என்னென்னா ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, உங்களுக்கு தீஞ்சிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு five to seven minutes, mostly ten மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஃப்ரை ஆகிடும். நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் ரெண்டு சைடும் வந்து ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் வச்சு கரெக்டாக நீங்கள் திருப்பி எடுங்க. இப்போ ஆல்ரெடி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது இன்னமும் நல்லா வேறு கலரில் சேஞ்ச் ஆகிடும். நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிடும் உங்களுக்கு லீஃபோட கலர் வந்து. அப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு மீனையும் நான் வந்து ஃப்ரை பண்ணி முடிக்க போகிறேன். இது நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரசத்துக்கோ இல்லை ஈவினிங் வந்து இல்லை நைட் டைமில் டின்னருக்கு எடுக்கிறீங்க, ஒன்லி சைட் டிஷ் தான் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இதிலே நான் உங்களுக்கு சிக்கன் ரெசிபீஸும் காட்டுறேன். இலை சிக்கன் அண்டு அந்த ரெசிபீஸும் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இது வந்து ஒரு மீன் சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். இப்போ நமக்கு வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃபிஷ் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து வந்திருக்குன்னு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சுட சுட கை வச்சிடாதீங்க. இலை வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு, ரொம்ப ஆற வேண்டாம். ஸோ நம்ம பிரிக்கும் போது உள்ளே அந்த ஹீட்னஸோடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ சைட்ஸ்லேருந்து நம்ம அந்த டூத் பிக்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எடுத்துக்க வேண்டிய இந்த ஃபோல்ட் பண்ணதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மீன் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அது ஓப்பன் பண்ணும்போதே எனக்கு அந்த அரோமா வந்து நல்லா தெரியுது. ஸோ நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செஷனில் பின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆவி பறக்க பறக்க ஃபிஷ் ஃப்ரை ரெடி. நமக்கு இலை மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் லெமன் நம்ம வச்சு ஸ்டஃப் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த லெமனோட ஸ்மெல் எல்லாமே, அந்த இலையோட ஸ்மெல் எல்லாமே அந்த ஃபிஷ்க்கு இறங்கியிருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் மீன் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் நிறைய ஃப்ளஷ் இருக்கிற மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பாறை மீன் தான் எடுத்திருந்தேன். நீங்கள் வேணால் அதையும் ட்ரை பண்ணலாம், இல்லை ஐலா மீன் கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த மீனையும் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு பிளேட்டிங் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நைட்டில் இப்போது பேலியோஸ் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மீன் அண்ட் ஒரு சூப் எடுத்தாலே போதும், உங்களுக்கு ஃபுல் ஓவர் the night பசி இருக்காது. அதே சமயத்தில் நம்ம ரைஸ் கம்மியாக எடுக்கும்போது நமக்கு நல்ல ஒரு வெயிட் லாஸ் கொடுக்கும். என்னோடய அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். நல்ல கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஃபிஷ்ஷோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம நார்மலாக வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுத்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. பிளேட்டிங் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃபிஷ் எப்படி வந்திருக்குன்னு. இந்த ரெசிபி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இலை மீன் வறுவல் ரெடி. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
நான் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம டேஸ்டிங்க்கு முன்னாடி லெமன் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அதில் லெமன் வச்சுருக்கோம். லெமன் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா ஃப்ரை ஐட்டம்ஸ்க்கும். நீங்கள் இது கூட ஆனியன்ஸ் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம்.